அப்பா கொண்டு வா தலைவரே, மன்மதனை கொண்டு வா தலைவா. ஆ ரைஸ் ரைஸ் ஒரு கையா தெச்சு பண்ணுமுடா.
டேஞ்சர் ஆப்பிள் தயாரா இருக்கு. நிறைய பேச்சாளர் வேற லெவலில் இருக்க போகுது, பார்க்கலாம் இன்னைக்கு.
சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலையானந்த். ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி இன்று வேலூர் மாவட்டத்தில் பாய்ச்சல் காளைகளுக்கு தனி ரசிகர்கள் பட்டாளம் இருக்கு. வடம் இன்று பாய்ச்சல் காளைகள் விடும் திருவிழா வேலூர் மாவட்டம் ஊசூரில் நடக்க போகுதுங்க. ரொம்ப ஃபேமஸாக நடக்கும், பார்க்கலாம். ஸோ காலையில் நேரம் வந்து சரியாக ஏழு மணி ஆகுது.
வேலூர் மாவட்டம் ஊசூர் கிராமம், ஜேகே மாணிக்கம் சொல்லி தான் ஊரில் விடுவோம். நாங்கள் ஒரு நாலு வருஷமாக இது எங்ககிட்ட இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு பாஷான்ற ஒரு மாடு வச்சுட்டு இருந்தோம். அது நாலு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துடுச்சு. அதுக்கப்புறம் தான் இது வாங்கிட்டு வந்தோம். அது இல்லாத ஜே க கருப்பன் ஒரு காளை இருக்குது, அதுவும் நம்ம ஊரில் தான் விடுவோம். இந்த வருஷம் இது ரெண்டு வர்றதுனால அது விட விடலை. ஸோ அது வேறு எதனா தெருவில் போடலான்னு இருக்கும். இந்த ஏரியான்னு பொறுத்த வரைக்கும் பாய்ச்சல் காளைக்கு தான் ரசிகர்கள் அதிகம்.
ஆ
இந்த பொங்கல் ஸ்டேஷன்லேருந்து பாய்ச்சல் காளைகள் தான் ஃபஸ்ட்டு விடுவாங்க.
ஆ
அதுக்கப்புறம் தான் வந்து ரன்னிங் மாடு அந்த பக்கம் போவாங்க. மெயினாக கோவிந்தரெட்டிப்பாளையம், அத்தியூர், ஊசூர், தெல்லூர்பாளையம், மூஞ்சிர்பட்டு, இந்த ஊசூர் சுற்றி இருக்கிற எல்லா கிராமங்கள்லையும் பொங்கல்லேருந்து மாடு விடுவாங்க பாய்ச்சல் காளைகள்.
அந்த ஆ ம் Okay okay.
இந்த ரசிகர்கள் வந்து நிறையா இருக்காங்க ஜேகே மாணிக்கத்துக்கு. அதனால் எல்லாரும் வருவாங்க நம்ம மாடு கூட, அந்த விழாவை சிறப்பாக பண்ணுவாங்க. எப்பவுமே அவங்க மாடு மாதிரி தான் இது, என் மா எங்கள் மாடுன்னெலாம் கிடையாது. அவங்க மாடு மாதிரி தான் எல்லாருமே பழகுவாங்க. அவங்க மாடு மாதிரி தான் எல்லாரையும் வந்து பார்த்துப்பாங்க. அவங்க மாடு மாதிரி தான் எடுத்துகிட்டே போவாங்க தெருவுக்கு.
ஓகே.
ஆறு பேர் இருக்காங்க ஃபயர் சர்வீஸ். இந்த ஆறு பேருக்கு வந்து கொஞ்சம் டிஃபன் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க ஃபயர் சர்வீஸ்க்கு. நன்றி.
ஸோ கவுன்சிலர் மாடு, குடிசை கவுன்சிலர் அண்ணா மாடு பயங்கரமாக இருக்குது, காரமாக. இது முதல் தெருவுன்னு நினைக்கிறேன். இதுதான் முதல் வீதி. ஆ
ராஜா வாப்பா ஒண்ணு மேல இருக்கிறவங்க இறக்காங்க, இறக்க அதெல்லாம் தாங்காது, இறக்க கீழே இறக்கு, கீழே இறக்க அவங்கள. அந்த சீட்லாம் தாங்காது, கீழே இறக்கு, கீழே இறங்கிடு, இறங்கிடு, உட்கார கூடாது, இறங்கிடு. சொன்னா கேட்கணும், இறங்கிடணும். அதெல்லாம் தாங்காதுப்பா. க்ளோஸ் பண்ணுப்பா, க்ளோஸ் பண்ணுப்பா, பேரிகேட் க்ளோஸ் பண்ணு. அந்த பக்கம் போதான்னு சொன்னேன். ஏங்க வழிகாட்டும் காலை உரிமையாளர்கள் காமாட்சி அம்மன் கோயில் பக்கம் இருந்து வழிகாட்டவும். பாபா அவங்க கீழே இறங்குப்பா, கீழே இறங்குங்க. ஏய் தம்பி, தம்பி கீழே இறங்குப்பா. ஏய் தம்பி இங்க பாரு, இங்க பாருப்பா, இறங்குறியா இல்லையா நீ? வீட்டின் உரிமையாளர் யார்? அவங்க அது மேல யாரும் உட்கார வைக்காதீங்கம்மா.
ம்.
எல்லாரும் ஓரமிட்டு பேச்சாளர் எங்க இருந்தாலும் உடனடியாக ஸ்டேஜுக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓ, நம்ம பார்த்தி வீடியோகிராஃபரு. தொடர்ந்து நீங்கள் வீடியோ வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு eruthukattu அப்டேட் தெரிஞ்சுக்கணும், ரன்னிங் வீடியோஸ் வேணும்னா நம்ம பார்த்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, நம்ம நண்பர் தான் பேச்சாளர். வேற யார் வரா? அவர் வராப்லையா? ஓகே ஓகே, பார்க்கலாம். நிறைய தடவை பேச்சாளர் வேற லெவலில் இருக்க போகுது, பார்க்கலாம் இன்னைக்கு. ரெண்டு பேரா? ஃபர்ஸ்ட் மீட். ஆமா, என்னண்ணா ஷேவிங் பண்ணிட்டீங்க? அதனால
வீதியில் வர தயாராக உள்ளது. அனைவரும் பத்திரமாக இருக்கும். அந்த ஸ்டேஜுக்கு மேல யாரும் உட்காராதீங்க. மணி உட்கார வீதியில் வந்து கொண்டிருக்கிறது.
விடு விடு விடு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். இழு, இழு, இழுத்துட்டு போ. இழு. ஆ, சூப்பர் மாடு. இழுப்பா. இழுத்து விடு, லாஸ்ட் வரைக்கும் இழுத்து விடு, இழுத்து போ. இழுத்து போ. போலீஸ் விட போறா. சூப்பர் மாடு. மாடு, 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 மாடு. வீதியில விட்டா வீதி வீதி மாடு மாடு. அந்த மாடு விடு. ஏய், யாரு பாரு மாட்டை கொடுப்பா.
அவனுக்கு சேந்திர விட்டானுங்கடா.
அவரை காப்பாத்தனா கர்த்தரு இரு மாட்டோடாது இருந்தா வந்தாரா சேஃப்டியார் சார். இந்த சார் மனசுல இரு மாட்டோடாரு. ஆனா ஈத்துட்டு போனா அது சுத்தமானா அருமையான சூப்பரான வளர்ப்பு சார். அந்த மாதிரி அந்த பேரிகார்டு காவல்துறையின் அறிவிப்பு, பேரிகார்டு மேல உட்காரக்கூடாது, அது தாங்காதுன்னு சொல்லிட்டேன். வீராரெட்டி போரு ராஜா ராஜா வீரா குரூப்ஸ்.
மாடு மாடு.
அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பாரு பாச கொஞ்சம் தண்ணி கொடுப்பா, குடத்துல தண்ணி கொடு. ஊசூர் தர்மம் தர்மம் ஊசூர் காளைக்கு புகழ்பெற்ற கிராமம் ஊசூர். தர்மா தர்மா தர்மா. டேய் யார் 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 யார்
ஸோ டேஞ்சர் ஆப்பிள் தயாராக இருக்கு. ஊசூர் தெருவில் விட போகிறாங்க டேஞ்சர் ஆப்பிள். வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணும். எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க ரசிகர்கள். ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டில் அதோட வேகத்தை வந்து வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணுது. பார்க்கலாம் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
கைதி கைதி குரூப்,
நான் கயிறு தூக்கு போனா கயிறு
ஊசூர் கைதி குரூப்.
ஐயோட மாடு கருப்பு சிங்கம் வந்துட்டான் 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 வந்துட்டான். மின்னல் ராஜா சென்ற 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 ரைட்டு ரைட்டு ரைட்டு. காவல்துறை அதிகாரி அறிவிப்பு, மாட்டுக்கு சிப்ப போடாதீங்க ப்ளீஸ். மாட்டுக்கு எந்த ஒரு துன்புறுத்தல் இல்லாம தயவுசெய்து மாட்டை விடுங்க ப்ளீஸ்.
மாடு திரும்புது.
இளைஞர்களே, வீரர்களே, ரசிகர்களே, தயவு செய்து வெளியே போயிட பேரிகார்டு விட்டு காவல்துறை அதிகாரி அறிவிப்பு. புதூர் சில்பா சில்பா பப்பு. ஏய், இன்னைக்கு போனா ஜெயிலு, நாளைக்கு எடுக்கும் பெயிலு, அதெல்லாம் அப்போ. இன்னைக்கு பதினஞ்சு நாளுக்கு எடுக்கும். ஏய், அடாடாடாடாடாடாடா. உஷாரா, தொட்டு பார், கைய வச்சு பார், பிச்சு பிச்சு எடுப்போம். இந்த கலாட்டா கோகுல சூப்பர் சூப்பர். ஏன்னா மாடு பிடிச்சுக்கோ, மாடு வெற்றி பெற்றது.
அப்பா கொண்டு வா தலைவரே, மன்மதனை கொண்டு வா தலைவா. ஆ ரைஸ் ரைஸ் பார்த்து பையா இசுரே மீண்டும் மீண்டும் எக்ஸ் ஆர்மி
அந்த பேரிகார்டு மேல இருந்து கீழே இறங்க தம்பி.
மன்மதனை சூடரா அப்பா left.
Super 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 super. Right side sir. Centre centre தம்பி வெளியே போடு. பேரிகார்டு விட்டு வெளியே போயிடு. சென்டர். ஆஹா,
வந்துட்டு வந்துட்டு.
ஒரு ஆள் முத்தழகு முத்தழகு. சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமா அருமா அருமா. பப்பு வரும். உஷாராயிரு. சென்டர் சென்டர் left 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 left. Super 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 super.
மாடு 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 left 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 left
வாழ்த்துக்கள். குடிசை
left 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 மாடு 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 மாடு.
நாயகி ஜாக்கி சூர்யா சூர்யா குடிசை சூர்யா.
கயிறு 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 மாடு.
சூப்பர் சூப்பர் தலைவா. கயிறு விடு, அதே மாதிரி விடு. டாடி தம்பி கயிறு உஷார் சென்று தம்பி உஷார். ஓட்டில ஓட்ட ஓட்டில ஓட்ட நீய மாட்டிக்காத. தொட்ட மாவன கட்ட நாடா பகை போடுறான். டேய் சண்டான பாயா, என்னடா இது பகை போட்டு மயக்கம் பண்ணிட்டு போறான்.
சில சில மணி துணையில் கேட்க மாணிக்கம் பின்னாடி தான் நிற்கிறான் மாணிக்கம்.
முன்னாள் ராணுவ கலாட்டா கோபி ஒரு
தலைவா குண்ட தலைவா அப்பா.
மாணிக்கம்
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர். அருமா அருமா அருமா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். சன்று போவோம், சன்று போய் ரைசர் வரும். அப்பப்பப்பப்பப்பப்பப்ப நொறுக்குது நொறுக்குது. அட்டை கத்தி ஆகாஷ் ஐயோட கால. லெப்ட் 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 ஊசூர்
வெற்றி பெற வாழ்த்துக்கள். இது பரிசு இல்ல. அடுத்தது வெற்றி பெற வாழ்த்துக்கள். கட்டாரி கட்டாரி கோவிந்தபாளையம் மாடுபா. வர மாடு வர மாடு கோவிந்தபாளையம் மாடு. முரளி முரளி ஐயாவது மாடு. கட்டாரி கட்டாரி டேய் அடி மண்டியில கலாட்டா அப்படியே. ஓய் அடடடடடடடா. சண்டை சண்டை சண்டை. Right side sir, right side sir. Kattari ஏய் மாடு ரெடியா இருக்குடா. Right side sir. ஆமா டேய் தம்பி மண்டபத்துல போன
மாணிக்கண்ணா சும்மாவா
left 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 left.
அதர வைக்க வரோம். டேஞ்சர் பிள்ளை டேஞ்சர்.
சூப்பர் சூப்பர். மாணிக்கம்னா மாணிக்கம் தான்.
ரைட் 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 உசார் உசார்.
தலை சூடு பிடிக்குது இப்பதான். குடிசை கவுன்சிலர், ஒன்றிய கவுன்சிலர், குடிசை ஒன்றிய கவுன்சிலர் ஐயாவுடைய மாடு வருது. உஷாரா இருப்பான். கட்டாயம் ஆள் அடிக்கும். கட்டாயம் மாட்டினா மட்டனு சிக்கனா சிக்கனு. உஷாரு உஷார். ஆட்டா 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 ஆட்டா. Super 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 super. குடிசை ஒன்றிய கவுன்சிலர் ஐயாவுடைய மாடு வருது. உஷாரா இருங்க. உஷார் சென்டர் சார்.